முச்சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். இந்த பாண்டியர்களுடைய வரலாறு, அதாவது பாண்டியர்களின் பேரரசு பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ மூன்று சங்கங்கள் வைத்து தமிழை வளர்த்தார்கள். எங்க அந்த மூன்று சங்கங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு கீழே முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த லெமுரியா கண்டம், அதாவது குமரி கண்டம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்துல தென் மதுரை. இந்த முதல் சங்கத்தை வைத்து தமிழை வளர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை மன்னர்கள் தமிழை வளர்த்தார்கள். இங்கே ஓடிய ஆற்றினுடைய பெயர் பஃறுளி ஆறு. இந்த பஃறுளி ஆறை பற்றி சிலப்பதிகாரம் பேசுகிறது. இங்குதான் அகத்தியர் அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதியதாக கூறப்படுகிறது. இந்த தென்மதுரை கடற்கோளால் அழிக்கப்பட்டது என்பதையும் அறிகிறோம். அங்கிருந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெயர்ந்து கொஞ்சம் மேல வந்து அங்க இரண்டாவது தமிழ்ச் சங்கத்தை நிறுவுகிறார்கள். அந்த இடத்தினுடைய பெயர் கபாடபுரம். அந்த இடத்தில் ஓடிய ஆறு தான் வந்து பாத்தீங்கன்னா குமரி ஆறு. ஸோ அங்க அப்ப இருந்த மன்னர்கள் யார் அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம்னா, வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. ஒருவேளை நம்மளுக்கு வந்து வினா வந்து இரண்டாவது சங்கத்தினுடைய முதல் மன்னன் யாருன்னா வெண்டேர் செழியன். அங்கு தோற்றுவிக்கப்பட்ட அந்த இலக்கண நூல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியம் என்னும் நூல். நமக்கு தமிழில் முழுவதுமாக கிடைத்த ஒரு இலக்கண நூல் தொல்காப்பியம். மூன்றாவது தமிழ்ச்சங்கம் எங்க உருவாயிற்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தற்போதைய மதுரையில் தான் மூன்றாவது தமிழ்ச்சங்கம் உருவாகியது. அப்ப இந்த மூன்றாவது தமிழ்ச்சங்கத்தில் இருந்த மன்னர்கள் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை. யார் இந்த உக்கிர பெருவழுதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம படிச்ச மாதிரி அகநானூற்றை தொகுத்தவன் உக்கிர பெருவழுதி என்பது நாம தெரிய வருகின்றது. இந்த மூன்றாம் தமிழ்ச் சங்கத்துல எழுதப்பட்ட நூல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பத்து பாட்டும் எட்டு தொகையும், அதாவது சங்க நூல்கள் என்று அழைக்கப்படுகின்ற பாட்டும் தொகையும் இந்த மூன்றாவது தமிழ்ச்சங்கத்தில் தான் உருவாயிற்று. இந்த மூன்றாவது தமிழ்ச்சங்கம் எங்கிருக்கிறது பார்த்தோமானால், வைகை ஆற்றங்கரையில் இந்த மூன்றாவது தமிழ்ச்சங்கம் அமைந்திருந்தது. அடுத்ததாக பாண்டியர்களை பற்றி சிறு குறிப்பினை பார்க்கலாம். அவருடைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொற்கை. அவர்களுடைய சின்னம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரெட்டை மீன். மாலை வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பு. அவருடைய துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை. அடுத்ததாக பாண்டியர்கள்ல தலை சிறந்த அரசர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன், அப்புறம் நெடுஞ்சடையான், கடுங்கோன், பாண்டிய நெடுஞ்செழியன். இவர்களுக்கு அவருடைய குடிப்பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வழுதி, மாறன், தென்னவன், செழியன் போன்றவை இவர்கள் இவர்களுடைய குடிப்பெயர்கள் ஆகும். அடுத்ததாக பாண்டியர்களை பற்றிய இலக்கிய சான்றுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புறநானூறு, இது தமிழர்களின் வாழ்வியல் கருவூலமாக திகழ்கிறது. அதே போல திருவிளையாடற் புராணம், மதுரை காண்டம், கூடற் காண்டம், ஆலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் மதுரையை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் பேசுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பாண்டியர்களை பற்றி பேசுகின்ற நூல்களாகும். செப்பேடு, வேள்விக்குடி செப்பேடு பாண்டியர்களை பற்றி பேசுகிறது. மானூர் செப்பேடு திருநெல்வேலி உள்ளாட்சி அமைப்பு முறையை பற்றி கூறுகிறது. சின்னமனூர் செப்பேடு என்ற செப்பேடும் பாண்டியர்களை பற்றி பேசுகிறது. அடுத்ததாக வெளிநாட்டு குறிப்புகள். மார்கோ போலோ என்கின்ற வெனிஸ் நகர பயணி காயல்பட்டினத்தை பற்றி கூறுகிறார். அதே போல வாசப் இபின் பதுதா போன்றோரும் பாண்டியர்களை பற்றி பேசுகின்றனர்.
அடுத்ததாக பாண்டியர்களின் கட்டிடக்கலையை பற்றி நாம் பார்ப்போம். பாண்டியருடைய கட்டிடக்கலைக்கு சான்றாக இரண்டு கோயில்களை பற்றி பேசுகிறது. ஒன்று கழுகுமலை வெட்டுவான் கோயில். இந்த கோயில் தென்னகத்தின் எல்லோரா என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறது. ஒரு வினா இப்படி நம்மளுக்கு கேட்கலாம், தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படும் கோயில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கழுகுமலை வெட்டுவான் கோயில் ஆகும். அடுத்ததாக பிள்ளையார்பட்டியில் இருக்கின்ற கோயில். அந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கின்ற கோயிலுக்கு பெயர் குடைவரை கோயில் என்று கூறுகின்றனர். இது ரெண்டும் பாண்டியர்களுடைய கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாக அமைகிறது. அடுத்ததாக நிலந்தரு திருவீர் பாண்டியன் அவனை பற்றி பார்ப்போம். இவன் சேர சோழ ஆகிய இரு பெரும் வேந்தர்களையும் மற்ற குறுநில மன்னர்களையும் போர் செய்து வென்றவன். அவர்களுடைய நாடுகளை அழித்து பாலை நிலம் ஆக்கியதால் இவனுக்கு நிலந்தரு திருவீர் பாண்டியன் என்று பெயர். இவனை பற்றிய சிறப்பினை மாங்குடி மருதனார் அவர்கள் எடுத்துரைக்கிறார். தொல்காப்பியம் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையில் அரங்கேற்றப்பட்டது என்பதை அதனுடைய பாயிரத்தால் அறிகின்றோம். தொல்காப்பியம் கபடாபுரத்தில் கிமு முன்னூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அரங்கேற்றப்பட்டதாக கூறுவர். கடல்கோளுக்கு பின்னரும் பாண்டியன் வாழ்ந்திருந்தான். அதனால் அவனுடைய காலம் வந்து நான்காம் நூற்றாண்டின் பிற்பகுதி. இவன் முடிசூடி நெடுங்காலம் ஆட்சி புரிந்திருத்தல் வேண்டும் என்பதால் சங்கத்து சான்றோர் இவனை நெடியோர் என்று அழைக்கின்றனர். தமிழகத்தின் தென்பகுதியான குமரி நாடு முதலியன அழிவதற்கு முன்பு அங்கு பஃறுளி என்றோர் ஆற்றை உருவாக்கி விழா எடுத்து சிறப்பித்ததை புறநானூற்று பாடல் கூறுகிறது. இவன் காலத்தில் மதுரை பெரும்புகழ் பெற்றிருந்ததை இலக்கியங்கள் பல எடுத்துரைக்கின்றன. இவனது இயற்பெயர் ஹரிகேசரி பாராங்குச மாறவர்மன் என்பதாகும். இவன் சமண மதத்தை தழுவி வாழ்ந்து வந்தான். இவன் கூனுடைய முதுகினை உடையதால் இவனுக்கு கூன் பாண்டியன் என்ற பெயர் இருந்தது. இவன் சமண மதத்தில் இருந்ததால் மதுரையில் சைவம் தலை தொங்க பக்கபலமாக இருந்தது. அப்பொழுது திருஞான சம்பந்தருக்கு அங்கே புனல்வாதமும் அனல்வாதமும் ஏற்பட்டது. பின்பு இவன் வெப்பு நோயால் பாதிக்கப்பட்டான். அப்பொழுது அவன் திருஞான சம்பந்தரால் தன்னுடைய வெப்பு நோயை போக்கப்பட்டதனால் தான் சைவ சமயத்துக்கு மாறுவதாக கூறினான். உடனே திருஞான சம்பந்தரும் உடல் முழுவதும் திருநீற்றை பூசி அவனது வெப்பு நோயை போக்கினார். உடனே அவனது கூனும் நிமிர்ந்தது. அன்று முதல் இவன் சுந்தர பாண்டியன் என்று அழைக்கப்பட்டான். இவன் காலத்தில் மதுரை பெரும்புகழ் பெற்றிருந்ததை இலக்கியங்கள் பல எடுத்துரைக்கின்றன. அடுத்ததாக பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி. இவனது இயற்பெயர் முதுகுடுமி பெருவழுதி. இவன் பல யாகசாலைகள் அமைத்து யாகங்கள் செய்ததால் இவன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி என்ற பெயரை பெற்றான். வேள்விகள் செய்வதற்கு உதவிய அந்தணர்களுக்கு வேள்விக்குடி என்னும் சிற்றூரை தானமாக அளித்தான் என்று வேள்விக்குடி செப்பேடு கூறுகிறது. இவன் பகைவர்களோடு போர் செய்யும் பொழுது அறநெறியை கடைபிடித்தான். அதாவது பகைவர் படையுடன் போரில் ஈடுபடும் பொழுது முதற்கண் போர் நடைபெறும் இடத்தில் உள்ள பசுக்கள், அந்தணர்கள், பிணியுடையோர், பெண்கள், புதல்வரை பெறாதவர்கள் ஆகியோரை பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று செல்லுமாறு பறை அறிவித்து அதற்கு பின்னரே போர் செய்ய தொடங்குவான் என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது. பாண்டியருடைய அடுத்ததாக தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இவன் தனது தந்தையின் இறப்பிற்கு பின்னர் சிறு வயதிலேயே முடிசூட்டப்பட்டான்.
இவன் சங்ககால பாண்டியருள் சிறந்து விளங்கிய ஒரு மன்னன். இவன் சிறிய வயதிலேயே அரச பதவியை அடைந்தான். அப்பொழுது சோழன் பெருநற்கிள்ளியும் சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறையும் மற்றும் வேளிர் ஐவரும் ஒன்று கூடி பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்தனர். தலையாலங்கானம் என்ற இடத்தில் நடந்த போரில் இந்த பாண்டியன் அப்பகைவர் எழுவரையும் தோற்கடித்து வெற்றி பெற்றான். இதனால் இவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் என்று அழைக்கப்பட்டான். இப்பாண்டிய மன்னன் பெற்ற வெற்றியை சிம்மனூர் செப்பேடுகள் குறிப்பிடுகின்றன. பத்து பாட்டில் இருக்கும் மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடி ஆகிய பாட்டுகளுக்கு பாட்டுடை தலைவனாக இந்த மன்னன் இருக்கின்றான். அடுத்ததாக ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். இவன் கிபி நூத்தி அறுபது முதல் இருநூறு வரை பாண்டிய நாட்டினை ஆட்சி செய்து வந்தான். வடநாட்டு ஆரிய மன்னர்களை போரில் வென்றதால் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்ற ஒரு சிறப்பு பெயரை பெற்றான். இவன் பெரும்படை மிக்கவனாக திகழ்ந்தான். இவன் சேர சோழர் பலரையும் வென்றான். அறம் தவறியதால் தன்னுயிரை மாய்த்த இந்த மன்னன் கல்வியின் சிறப்பை முதன் முதலாக உலகினுள் உணர்த்தியவன் இவன். இவனது புறநானூற்று பாடல் உற்றுழி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்று என்ற கல்வியின் சிறப்பினை போற்றி உயர்த்தி கூறியுள்ளான் இந்த பாண்டிய மன்னன் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.